அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்ஹம்துலில்லாஹ். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி எதிர்மறையாக பேசுவார்கள். அதாவது இந்த மார்க்கத்தில் இது குறையாக இருக்குது, இல்லை நீங்கள் சொல்கிறது இது தவறாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முரண்பாடுகள் சொல்வார்கள். ஆனால் அது உண்மை அல்ல, ஒரு வாதத்திற்கு அதை வைப்பார்கள். ஆனால் இந்த உலகத்தில் எந்தவித சர்ச்சையுமின்றி எல்லா மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா மரணம். ஒவ்வொரு மனிதனும் மரணத்தை அடைந்தே தீர வேண்டும் அப்படின்னு அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுறான். அதற்கு ஏற்றாற்போல் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை மக்களும் ஒன்று சேர ஏற்றுக்கொண்ட ஒரே கருத்து மரணம். இதை தாண்டி ஒரு குழந்தை பிறப்பதாக இருக்கட்டும், இறந்த பிறகு அந்த ஆத்மாவுடைய நிலை என்ன, இதிலெல்லாம் முரண்பட்டு இருப்பார்கள் பல மனிதர்கள். ஆனால் மரணத்தில் முரண்பட மாட்டார்கள். ஏனென்றால் இது அல்லாஹ்வுடைய வாக்கு. அல்லாஹ் தஆலா 21வது அத்தியாயத்தில் 35வது வசனத்தில் சொல்லி காட்டுறான், குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மவுத், ஒவ்வொருவரும் மரணத்தை சுவைப்பவரே. நன்மை தீமையின் மூலம் பரீட்சித்து பார்ப்பதற்காக உங்களை சோதிப்போம், நம்மிடமே திரும்பி கொண்டு வரப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தில் சொல்லி காட்டுறான். ஆக ஒருவர் மரணித்து விட்டால் அவர் மறுமை வாழ்க்கைக்கு முன்பாக பல படித்தரங்கள் இருக்குது. அந்த மறுமை வாழ்க்கையில் சில முக்கியமான நிகழ்வுகளும் நடக்க இருக்கு. அதில் ஒன்றுதான் நாம் அனைவரும் அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய அந்த சந்திப்பு. அந்த இறை சந்திப்பின் சிறப்பு என்ன, மறுமையில் இறைவன் யார் யாரையெல்லாம் பார்க்க மாட்டான், இதை போன்ற சில தகவல்களை இன்ஷா அல்லாஹ் நாம் தொடராக பார்க்கலாம். ஈமான் என்ற அந்த ஒரு இறை நம்பிக்கையின் அடிப்படை முதல்ல ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வை நம்புதல். அதற்கு பிறகுதான் மலக்குமார்களை நம்புதல், வானவர்களை அதாவது நபிமார்களை நம்புதல், வேதங்களை நம்புதல், விதியை நம்புதல், மறுமை நம்புதல். ஆக ஈமான் என்பது 6 வகைப்படும்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அதில் முதல்ல அல்லாஹ்வை நம்புறது. அல்லாஹ்வை நம்புவது என்றால் என்ன? அவன் தனித்தவன், அவனுக்கு எந்த ஒரு இணையும் இல்லை, துணையும் இல்லை, அவன் யாரையும் பெறவும் இல்லை, அவனை யாரும் பெற்றெடுக்கவும் இல்லை, அவனுக்கு மனைவி இல்லை, மக்கள் இல்லை, அவனுக்கு நிகராக எதுவும் இல்லை என்று இதை போன்ற பலவற்றை உள்ளடக்கியதுதான் அல்லாஹ்வை நம்புதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்.
இப்படி நாம் அல்லாஹ்வை நம்புறதுல அல்லாஹ்வை நாம் சந்திக்க இருக்கிறோம் என்ற ஒரு நம்பிக்கை தான் மிக முக்கியமான ஒன்று அதில் இருக்குது. ஏன்னா அல்லாஹ்வை நாளை நாம் சந்திக்க இருக்கிறோம் அப்படின்ற நம்ம நம்பும் பொழுது தான் இந்த உலகத்தில் நாம் என்ன பண்ண முடியும், தவறிலிருந்து விடுபட முடியும். பொதுவாக எல்லாருமே நம்ம என்ன நம்புவோம், இஸ்லாமியர்கள் எல்லாம் அல்லாஹ் ஒருவன் தான், அந்த இஹ்லாஸ் சூராவுடைய தமிழாக்கம் புரிஞ்சு படித்து அதன்படி நடப்போம். ஆனால் நாளை மறுமையில் அல்லாஹ்வை சந்திக்க இருக்கிறோமா இல்லையா, அந்த சந்திப்பையும் நாம் சேர்த்து நம்பணும். மறுமை நாளில் எல்லா படைப்புகளையும் அல்லாஹ் என்ன பண்ணுவான், ஒன்று சேர ஒன்று திரட்டுவான். அப்போது மனிதர்கள் அனைவரும் மரணத்திற்கு பிறகு மறுமை வாழ்க்கையில் இறைவனை சந்தித்து தான் ஆக வேண்டும். இந்த இறை சந்திப்பை முஸ்லிம்கள் உறுதியாக நம்ப வேண்டும் அப்படின்னு அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுறான். ரெண்டாவது அத்தியாயத்தில் 46வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அல்லதீன யظுல்லுனூன அன்னஹும் முலாகூ ரப்பிஹிம் வ அன்னஹும் இலைஹி ராஜிஊன். பணிவுடையோர் யார் என்றால் தமது இறைவனை சந்திக்க உள்ளோம் என்றும் அவனிடம் திரும்பி செல்ல இருக்கிறோம் என்றும் அவர்கள் நம்புவார்கள். ஆக பணிவுடையோர், அதாவது அல்லாஹ்வை நம்பக்கூடியவர்கள், அல்லாஹ்வை மீது அச்சம் கொள்ளக்கூடியவர்கள், இறையச்சவாதிகள், இப்படி எல்லாமே இதில் அடங்கும். அவங்க யார் அப்படின்னா அல்லாஹ்வை சந்திக்க இருக்கிறோம் அப்படின்னும் அல்லாஹ் கிட்ட தான் நம்ம மீண்டும் திரும்ப செல்லப்படுவோம் அப்படிங்கிறதும் மிகவும் உறுதியாக நம்பிக்கொள்ளவங்களாக இருப்பாங்க அப்படின்னு அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்கிறான். அதே போல் 84வது அத்தியாயத்தில் 6வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், யா ஐயுஹல் இன்சானு இன்னக காதிஹுன் இலா ரப்பிக கத்ஹன் ஃபமுலாகிஹி. மனிதனே, உனது இறைவனை நோக்கி கடுமையாக முயற்சிக்கிறாய், எனவே அவனை சந்திப்பாய். ஆக நாம் இறைவனை நிச்சயம் சந்திப்போம், இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, அதில் நாம் உறுதியாக இருக்கணும். அல்லாஹ்வை சந்திக்க இருக்கிறோம் அப்படிங்கிறது சாதாரண ஒரு விஷயமே இல்லை, அது ஒரு பெரிய சிறப்பு வாய்ந்த விஷயம். ஏன் அப்படின்னா நமக்கெல்லாம் தெரியும், நம்முடைய உம்மத்திற்கு வழங்கப்பட்ட வேதம் குர்ஆன். அல்லாஹ் தாலா குர்ஆனை பற்றி என்ன சொல்கிறான், இது மனிதர்களுக்கு நேர்வழி காட்டி. ரசூலுல்லாஹும் என்ன சொல்கிறாங்க, ஒவ்வொரு நபிமார்களும் ஒவ்வொரு அற்புதத்தோடு அனுப்பப்பட்டார்கள். எனக்கு கொடுத்த அற்புதம் என்ன அப்படின்னா அல்லாஹ் எனக்கு குர்ஆனை அற்புதமாக கொடுத்திருக்கிறான். ஆக குர்ஆனை இப்படியெல்லாம் சிறப்பிச்சு சொல்லி இருக்கிறாங்க. ஆனால் நமக்கு முன்னால் ஒரு சமுதாயம் இருந்திருக்கிறாங்க. அந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் ஏன் வேதத்தை வழங்கினான் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய சந்திப்பை அவர்கள் நம்ப வேண்டும் என்பதையும் ஒரு காரணமாக சொல்கிறான்.
பொதுவாக நமக்கெல்லாம் அல்லாஹ் வந்து எல்லா நபிமார்களுக்கும் வேதத்தை வழங்கினான் அப்படிங்கிற மாதிரியான விஷயமோ, இது மக்களுக்கு நேர் வழிகாட்டி, இது வந்து மக்களுக்கு எது சரி எது தவறு என்பதை தெளிவுபடுத்தும், இப்படியெல்லாம் நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை அல்லாஹ் சொல்கிறான். 6வது அத்தியாயத்தில் 154வது வசனத்தில் சொல்லி காட்டுறான், பின்னர் தமது இறைவனின் சந்திப்பை அவர்கள் நம்புவதற்காக மூசாவுக்கு வேதத்தை அருளினோம். அல்லாஹ் எவ்வளோ தெளிவாக சொல்கிறான் பாருங்க. மூசாவுக்கு நான் ஏன் வேதத்தை கொடுத்தேன்? இறைவனின் சந்திப்பை அவர்கள் நம்புவதற்காக. அது நன்மை செய்தோருக்கு நன்மையை நிறைவு செய்வதாகவும் ஒவ்வொன்றையும் தெளிவுபடுத்துவதாகவும் நேர்வழியாகவும் அருளாகவும் இருந்தது. குர்ஆன் நமக்கு அருளப்பட்ட அதே நோக்கம் எப்படி குர்ஆன் இருக்கு நமக்கு ஒரு நேர்வழியாகவும் தெளிவாகவும் நன்மையை நமக்கு பிரித்து காட்டுதோ அதே மாதிரி தான் மூசா நபி சமுதாயத்துக்கு இருந்துச்சு. ஆனால் அல்லாஹ் தாலா ஆரம்பிக்கும் போது என்னன்னு சொல்கிறான், நான் ஏன் அவங்களுக்கு வேதத்தை கொடுத்தேன்னு சொன்னால் அவங்க அல்லாஹ்வுடைய சந்திப்பை நம்ப வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் கொடுத்தேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்லி காட்டுறான். இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சியை அடுத்த ஆடியோவில் பார்க்கலாம். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.